வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு டிராக்டர் பெட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பெட்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டர் பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய கம்பெனி பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த பெட்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பெட்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற பெட்டி பெட்டி சார்ந்த விவசாய உபகரணங்கள் டிராக்டர் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்கள். வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த பெட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒற்றை கதவு பெட்டிங்க. இரண்டு சைடுமே வந்து திறக்கும் வசதி கொண்ட பெட்டிங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சைடில் பெட்டி வந்து டோரை திறந்து விட்டு நீங்கள் லோடு ஏற்றுறக்கு இறக்குறதுக்கு வசதி கொண்ட பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி பெட்டிங்க. நேம் சீலோட வந்துடுங்க. உங்களுக்கு சேஸு டோப்பாரம் எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. ஃப்ரண்ட் சீட்டு பேக் சீட்டு ரெண்டு சைடினுடைய சீட்டு எல்லாமே ஹெவிங்க. பிளாட்ஃபார்ம் சீட்டு தெளிவாக வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. உங்களுக்கு நேம் சீலே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. ஆர்கே டெய்லர்ஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேம் சீலோடு இருக்கக்கூடிய பெட்டிங்க. பிளாட்ஃபார்ம் சீட்டெல்லாம் பார்த்துக்குங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன வந்து அளவோட எதுவுமே இருக்காதுங்க. பெண்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் சீட்டுங்க. குறைந்த நாள் தான் உபயோகப்படுத்துறதுனால பெட்டி வந்து தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. சைடு சீட்டு முன்னாடி பின்னாடி எங்கேயுமே அரிசல் பொரிசல் எதுவுமே இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டர் பெட்டிங்க. இந்த பெட்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் பெட்டி பார்த்திங்கன்னா இரண்டு டயர்களுமே நல்ல நிலையில் கண்டிஷனோடு இருக்குதுங்க. சைடு வியூவில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கும் பார்த்துங்க. இரண்டு புறமும் திறக்கும் வசதி கொண்ட பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சைடில் வந்து லாக் இருக்குங்க. லாக் எடுத்து விட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டு திறந்துக்கலாங்க. சைடில் திறந்து விட்டு நீங்கள் லோடு ஏற்றுறதுக்கு வசதியாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. இந்த பெட்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிகிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த பெட்டியை நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து அண்டர் சேஸு எல்லாமே நல்லா கண்டிஷனில் தான் இருக்குங்க. பம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனில் ஹெவி டைப் பம்புங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.